இறை இயேசுவின் இதயத்திற்கு நெருக்கமான அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, ஒரு ஊரிலே பலசரக்கு கடை வைத்திருந்தார் ஒருவர். அவர் ஏறக்குறைய கொஞ்சம் பேருக்கு ஒவ்வொரு நாளும் தானியங்கள் மற்ற பொருட்களை இலவசமாக வழங்கி வந்தார். அவரை பார்த்து மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள், போற்றினார்கள், புகழ்ந்தார்கள். இப்படி ஒரு நல்லவர் இருக்கிறாரே, ஏழைகளுக்கு உதவி செய்கிறாரே, உணவுக்கு அவர்களுக்கு தேவைப்படுவதை கொடுக்கிறாரே என்றெல்லாம் அவரை கருத்து மிக சிறப்பாக பேசி வந்தார்கள். அதே ஊரிலேயே ஒரு தையல் தைக்கின்ற ஒருவர் இருந்தார். அந்த தையலர் மிகவும் கடுமையாக, மிக ஆனால் எவ்வளவு நேர்த்தியாக தைத்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு நேர்த்தியாக உடைகளை தைத்து கொடுத்தார். யார் வந்தாலும் மிக ரம்மியமாக உடைகளை தைத்து வைத்தார். ஆனால் கராராக பணத்தை வாங்கி விடுவார். ஒரு பைசா கூட குறைக்க மாட்டார். மிக நேர்மையாக இருப்பார், ஆனால் கடுமையாக இருப்பார். நேர்த்தியாக தன் பணியை செய்வார். இவரை குறித்து மக்கள் கடுமையானவர், அவர் கொஞ்சம் கூட குறைத்து ஏழைகளுக்கு உதவி செய்ய மாட்டார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். ஒரு நாள் இந்த தையல் பணி செய்து வந்தவர் இறந்து போனார். மக்கள் அனைவரும் அவர் இறந்து போனதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இறந்த கொஞ்சம் நாட்களுக்குள்ளே இந்த பலசரக்கு கடை வைத்திருந்தவர் ஏழைகளுக்கு கொடுப்பதை நிறுத்திவிட்டார். கொடுக்காமல் நிறுத்திவிட்டார். மக்கள் அனைவரும் ஏன் கொடுக்கவில்லை என்று சொல்லி அவரிடத்திலே போய் பார்த்தார்கள். இவ்வளவு நாள் கொடுத்து வந்தீர்களே, ஏன் இப்பொழுது கொடுக்கவில்லை என்று சொல்லி கேட்டார்கள். இதுவரை அவரை குறித்து பெருமையாக பேசி வந்தார்கள், அவரை குறித்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இப்பொழுது நிறுத்தி விட்டார். அவரிடத்தில் போய் ஏன் நிறுத்தி விட்டீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் இதுவரை இலவசமாக எதையும் கொடுக்கவில்லை. எனக்கு பணத்தை ஏழைகளுக்கு கொடுப்பதற்கான தானியத்திற்கான பணத்தை கொடுத்தது அந்த தையலர், அவர்தான் கொடுத்து வந்தார். கராராக பொருட்களை வாங்கினாலும் பணத்தை வாங்கினாலும் அவர்தான் என்னிடத்திலே பணம் கொடுத்து ஏழைகளுக்கு உதவி செய்ய சொன்னார் என்று சொல்லி சொன்னார். அன்பு நண்பர்களே, ஒரு சிலர் நாம் பார்ப்பதற்கு மிக இனிமையானவர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் கடுமையானவர்களாக இருப்பார்கள்.
நாம் மேலோட்டமாக பார்க்கின்ற போது பல பேரை நாம் நீதிக்கு தீர்ப்பிட்டு விடுகிறோம். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் என்று தீர்ப்பிடுகிறோம். அல்லது அவர்களோடு பழக்கப்படுத்திக் கொள்கின்ற போது, பழகுகின்ற போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் வெறும் மேற்பார்வையில் நடப்பதை குறித்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்தவர்களோடு பழகுகின்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுள் மேலோட்டமாக பார்ப்பதில்லை, அடுத்தவர்கள் சொல்கின்ற குற்றம் குறைகளுக்காக மக்களை தீர்ப்பிடுவதில்லை. மாறாக ஒவ்வொருவரையும் ஆராய்ந்து பார்க்கிறார். அவர்கள் ஏன் குற்றம் செய்கிறார்கள், ஏன் தவறு செய்கிறார்கள், ஏன் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று எடை போட்டு பார்க்கிறார். அந்த எடை போட்டு பார்க்கின்ற கடவுள் நல்லதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயம் பக்கம் நிற்கிறார். அவர்கள் செய்கின்ற நன்மைத்தனத்தை தொடர்ந்து செய்வதற்கு நம்பிக்கை ஊட்டுகிறார், அவர்களுக்கு ஆற்றல் தருகிறார். என்றால் தொடர்ந்து நன்மை செய்வது என்பது கூட மிக கடுமையான ஒரு செயல். எல்லா நேரங்களிலும் எல்லாரும் நல்லவர்களாக இருந்து விட முடியாது என்று கடவுளுக்கு தெரிகிறது. எனவே தொடர்ந்து நன்மைகளை செய்வதற்கு கடவுள் நம் பக்கம் பலமாக இருக்கிறார், நம்பிக்கை ஊட்டுகிறார், ஆற்றலாக இருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்திலே கெட்டவர்களாக இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் கெட்டவர்களாக இருந்து விடுவார்கள், குற்றம் செய்கின்றவர்களாக இருந்து விடுவார்கள் என்று ஒதுக்கி விடுவதில்லை. மாறாக அவர்களுக்கு நேரம் தருகிறார், பொறுமையாக இருக்கிறார், திருந்தி வருவதற்கான வாய்ப்பை தருகிறார், வாழ்வதற்கான இன்னமும் அவர்களுக்கு அவகாசம் தருகிறார். இந்த இரண்டு தான் இன்றைக்கு நமக்கு உருவகமாக தரப்படுகிறது. ஒன்று விதை, நல்ல விதை, நல்ல விளைச்சலை தருகின்றவர்கள். இன்னொரு பக்கம் களை. அந்த களைகள் எப்படி அங்கே நல்ல விதைகளையும் இறுக்கி போட்டு விடுகிறதோ அதை சுட்டி காட்டுகிறார். இந்த இரண்டு சூழல்களிலும் நாம் விதைகளாகவும் இல்லை, களைகளாகவும் இல்லை. நம்மை கடவுள் அப்படி பார்க்கவில்லை, மாறாக மனிதர்களாக பார்க்கிறார். இந்த மனிதர்களாக பார்க்கின்ற கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற அந்த சக்தியும் பலமும் எதற்கு தரப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், நாம் சிறப்பாக நன்றாக வாழ்வதற்காக, இன்னும் சிறப்பாக வாழ்வதற்கான சக்தியாக பலமாக தரப்படுகிறது. இந்த தொடர்ந்து நாம் நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாழ்க்கை வாழ்வதற்கு, அந்த வாழ்வதற்கான இயல்புகளை தொடர்ந்து செய்வதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இரண்டு முக்கியமான செய்திகளாக நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று, நல்லவர்களாக இருக்கின்றவர்கள் நான் நல்லவனாக இருக்கிறேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதல்ல. நிறைய பேர் அப்படித்தான் வாழ்க்கையிலே இருக்கின்றோம். நான் நல்லவனாக இருப்பதற்கு பல சூழல்கள் இருக்கிறது. என் குடும்ப சூழல் இருக்கலாம், என்னுடைய பொருளாதார சூழல் இருக்கலாம், நான் வாழ்கின்ற வாழ்க்கை சூழல் இருக்கலாம், என்னுடைய இயற்கை சூழல் இருக்கலாம். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான கடுமையை தந்து இருக்கிறார்.
நாம் குற்றம் செய்வதற்கு எந்த விதமான வழியும் இல்லாமல் போகலாம். நல்லவர்களாகவே வாழ்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு எக்கச்சக்கமாக கிடைத்து விடலாம். எனவே நான் நல்லவனாக இருப்பது என்பது நான் முயற்சி செய்து நல்லவனாக இருப்பது அல்ல, மாறாக என் வாழையடி வாழையாக பாரம்பரியமாக என் பெற்றோர்கள் கொடுத்த வாழ்க்கையின் வழியாக, எனக்கு கிடைத்த வேலையின் வழியாக நான் நேர்மையாக இருக்க முடியும், நல்லவனாக இருக்க முடியும். அப்படி நல்லவனாக இருந்துவிட்டு நான் நல்லவனாக இருக்கிறேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதல்ல, மாறாக தொடர்ந்து கடுமைகளிலும் சோதனைகளிலும் குற்றங்களிலும் குறைகளிலும் நான் நல்லவனாக இருப்பது என்பதுதான் கடவுள் நமக்கு தருகின்ற சவால். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்கின்ற போது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீ என்னுடைய இறையாட்சிக்கு உட்பட்டவன் என்று சொல்லி நம்மை மெச்சுகிறார். தொடர்ந்து உன்னால் பல பேர் நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும் என்று நம்மை ஆசீர்வதிக்கிறார். இது ஒரு புறம். அப்படி என்றால் நான் நல்லவனாக இருக்கின்ற போது தம்பட்டம் அடித்துக் கொள்வதல்ல, மாறாக பணிவு நமக்கு வர வேண்டும். நான் செல்வந்தனாக இருக்கலாம், படித்திருக்கலாம், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம், எந்த குற்றமும் செய்யாமல் இருக்கலாம், எந்த விதத்திலும் குறை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் வர வேண்டியது பணிவு என்பதைத்தான் கடவுள் இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார். அதனால் அந்த பணிவுக்குரிய கடவுளாக இன்றைக்கு நமக்கு சுட்டி காட்டுவது என்றால், களைகளை அறுக்கின்ற போது நல்லவர்களையும் அறுத்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்பொழுது நாம் அறுவடை செய்ய வேண்டாம், மாறாக நாம் எல்லாம் வளர்ந்து அதற்கு பிறகு அறுவடை செய்யலாம், அதுவரை நாம் அவர்களுக்கு நேரம் கொடுக்கலாம் என்று சொல்வது நாம் ஒவ்வொருவரும் சிறப்பாக வாழ்வதற்கு நமக்கு கடவுள் தருகின்ற ஒரே வாய்ப்பு பணிவோடு இருப்பது. இது முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆட்டம் போடுவதும் அகம்பாவத்தோடு இருப்பதும் நான் என்கின்ற ஆணவத்தோடும் இருப்பதும் நம் இறைவனுக்கு ஒத்து வராது. நான் நல்லவனாக இருந்தாலும் பணிவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு இறைவன் தருகின்ற வழி. இரண்டாவது ஒரு வகை, நாம் குற்றங்களிலே குறைகளிலே வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம். நம்முடைய சூழல்கள் நம்மை குறை செய்ய வைக்கலாம், குற்றங்கள் செய்ய வைக்கலாம், தெரிந்தோ தெரியாமலும் செய்யலாம், அல்லது பாரம்பரியமாக செய்யலாம். குறைகள் செய்வது என்பது குறைகளாகவே தெரியாமல் இருக்கலாம். நமக்கு ஏற்படுகின்ற அந்த குற்றங்கள் கூட இது குற்றமாக நான் ஏன் செய்கிறேன் என்று புரிபடாமலே இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை சூழல் அப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கலாம். திருடர்களாக பிறந்து திருடர்களாகவே வாழலாம். கெட்ட வார்த்தைகளை பேசி கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றவர்களாகவே இருக்கலாம். வாழ்கின்ற சூழல்களிலே நம்முடைய வாழ்க்கை குற்றங்களை செய்கின்ற ஒரு வாழ்க்கையாக கூட இருக்கலாம். இது களைகளாக அடுத்தவர்களால் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்திலே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் களைகளாக பார்க்காமல் மாறக்கூடிய மனங்களாக பார்க்கிறார் என்பதுதான் பெருந்தன்மையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும், குற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழலில் தள்ளப்பட்டாலும், நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்கின்றவர்களாக இருந்தாலும் மாறுவதற்கான மனம் நமக்குள்ளே இருக்கிறது என்பதைத்தான் கடவுள் ஆதரிக்கிறார் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கின்ற வீரியம், நமக்குள் இருக்கின்ற திராணி, நமக்குள் இருக்கின்ற நம்பிக்கை, நாம் என்றைக்கும் சோடை போகாமல் இருக்க முடியும் என்பதைத்தான் கடவுள் அழுத்தி சொல்கிறார். நான் உங்களை கைவிட மாட்டேன், உங்களை நான் தீர்ப்பிட மாட்டேன், உங்களை நான் ஒதுக்கிவிட மாட்டேன், நீங்கள் எனக்கு தேவைப்படுகின்றவர்கள் அல்ல, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடுகின்ற கடவுள் அல்ல. மாறாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாறக்கூடிய வாய்ப்புடையவர்கள். அதுதான் மனிதம், அதான் உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆவிக்குரிய இயல்பு என்பதை சுட்டி காட்டுகிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நாம் உணர வேண்டியது என்னவென்றால், நமக்குள்ளே இருக்கின்ற அந்த வீரியமான தன்மை, நமக்குள்ளே இருக்கின்ற மாறக்கூடிய ஆற்றல், நமக்குள்ளே இருக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய சக்தி, அது என்றைக்கும் தொய்ந்து போய்விடக்கூடாது என்பதுதான் கடவுளுடைய மாபெரும் அழைப்பாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்கின்ற போது எங்கே இருந்தால், எப்படிப்பட்டவர்களாக இருந்தால், எந்த சூழ்நிலையில் இருந்தால் நான் ஒரு நாள் வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளே பிறக்கின்றது. இதுதான் இன்றைக்கு நமக்கு தரப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது. ஒரு ஒரு இளைஞன், அந்த இளைஞனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. என்ன வேலை வாய்ப்பு என்றால், ஒரு நாடக கொட்டகையிலே குதிரைகளை பார்த்துக் கொள்கின்ற ஒரு வேலை வாய்ப்பு. ஒரு இளைஞன், மிக சிறப்பான இளைஞன். நாடக கொட்டகைக்கு வருகின்றவர்கள், நாடகம் பார்க்க வருகின்றவர்கள் குதிரைகளிலே வருவார்கள். அந்த குதிரைகளை பார்த்துக் கொள்கின்ற வேலை வாய்ப்பு. அந்த இளைஞன் அதை ஏற்றுக்கொண்டான். குதிரைகளை அந்த இடத்திலே கட்டி வைத்து அந்த இடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டான். நிறைய குதிரைகள் வர ஆரம்பித்தது. நல்லா பார்த்துக் கொள்கிறார்கள் என்று நாடகம் பார்க்க வருகின்றவர்கள் அதிகமானார்கள், குதிரைகளும் அதிகமானது. அந்த குதிரைகள் இருக்கின்ற இடத்தை மட்டும் பார்த்துக் கொள்ளாமல் அவன் என்ன செய்தான்? குதிரைகளை சுத்தமாக கழுவியும் வைத்தான். அந்த குதிரைகளுடைய சொந்தக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியாகிவிட்டது. எனவே இன்னும் அதிகமான குதிரைகள் வந்தன. இவன் ஒருவனால் பார்த்து கொள்ள முடியவில்லை. எனவே அவன் நான்கு பேரை வேலைக்கு வைத்தான். நான்கு இளைஞர்களை வேலைக்கு வைத்து அந்த இடத்திலே இன்னும் பெரிய கொட்டகை போட்டு குதிரைகள் அதிகமாக வர அவற்றை சுத்தமாக வைத்துக் கொண்டு அவற்றை கழுவியும் சுத்தப்படுத்தி வைத்தான். இந்த நான்கு பேர் வேலை செய்கின்ற போது இவன் என்ன செய்தான்? நாடக கொட்டகை அருகே போய் உட்கார்ந்து நாடகத்தை உற்று கவனித்தான். நாடகத்தை எப்படி ரசிக்கிறார்கள், எந்த இடத்திலே ரசிக்கிறார்கள், எதை ரசிக்கிறார்கள், எதை ரசிக்கவில்லை என்றெல்லாம் உற்று கேட்டான். அந்த உற்று கேட்டவன் நாடகம் எழுத ஆரம்பித்தான். நாடகம் எழுதி மிக பெரும் நாடக ஆசிரியராக மாறினான். அவன்தான் ஷேக்ஸ்பியர். உலக மகா நாடக மேதையாக மாறினான். நமக்குள்ளே இருப்பது என்னவென்றால், எப்பொழுதும் தொய்வடையாமல், நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அவ்வளவு சக்தியும் நம்பிக்கையும் பெற்றவர்கள் நாம். அதைத்தான் கடவுள் அழுத்தி அழுத்தி சொல்கிறார். நீங்கள் பாவிகள் அல்ல, நீங்கள் குற்றவாளிகள் அல்ல, நீங்கள் குற்றத்தை மட்டும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அல்ல, நீங்கள் எப்பொழுதும் தொய்ந்து போகின்றவர்கள் அல்ல, தோல்வி அடைகின்றவர்கள் அல்ல, மாறாக வீரியமாக எழுந்து நிற்கக்கூடியவர்கள், வெற்றி பெறக்கூடியவர்கள், அடுத்தவர்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அதற்கு நான் வாய்ப்பு தந்து கொண்டே இருப்பேன் என்பதுதான் இயேசுவினுடைய மிக பெரும் ஆற்றல் மிக்க செய்தி. அந்த ஆற்றல் மிக்க செய்தி நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் நுழைந்து கொண்டே இருக்க வேண்டும். என்றைக்கு நான் தோல்வி அடைகிறேனோ, என்றைக்கு எனக்குள்ளே நான் குற்றவாளி என்கின்ற ஒரு குற்ற உணர்வு இருக்கிறதோ, என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என்கின்ற சோகம் இருக்கிறதோ, அல்லது தோற்றுப்போய் தோற்றுப்போய் வாழ்க்கையில நொந்து போய் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கடவுள் சொல்வதெல்லாம், நான் உங்களை களைகளாக நான் அறுத்து விட மாட்டேன், மாறாக உங்களுக்கு வாய்ப்பு தருவேன். வாழ்க்கை முழுவதும் மறுபடியும் எழுந்து நிற்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் உதாரணமாக இருப்பதற்கும் உங்களுக்குள்ளே சக்தி இருக்கிறது. அதை உணர்ந்து நீங்கள் வாழ்வுக்கு வெற்றிக்கார வெற்றியை பெறுங்கள். உங்களை பார்த்து பல பேர் வாழ்வுக்கு வருவார்கள், வெற்றி பெறுவார்கள் என்கிற நம்பிக்கையை தான் கடவுள் இன்றைக்கு தருகிறார். இந்த நம்பிக்கை செய்தியை பெற்றுக்கொண்ட நாம் நமக்குள்ளே வெற்றி பெறுகின்ற போது, தோல்வியிலிருந்து நாம் வெற்றி பெறுகின்ற போது, தோல்வியிலிருந்து நாம் வாழ்க்கையிலே நன்றதாக சாதிக்கின்ற போது, எல்லாம் ஒன்றுமில்லாமையிலிருந்து நான் வெற்றியை நோக்கி வருகின்ற போதெல்லாம் நான் அடுத்தவர்கள் யாரெல்லாம் வாழ்க்கையிலே தோற்று போகின்றார்களோ அவர்களுக்கு உதாரணமாகவும், அதே நேரம் நான் பலுகி பெருகி பலன் தருகின்றவர்களாக இருப்போம் என்பதுதான் கடவுளுடைய நம்பிக்கை. எவ்வளவு பெரிய நம்பிக்கை கடவுள் நம் மீது வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். இதுதான் நம்முடைய வாழ்வுக்கான உயிர்ப்பு சக்தியாக இருக்க வேண்டும். நாம் என்றைக்கும் தோற்று போகின்ற ஒரு கடவுளுடைய பிள்ளைகள் அல்ல, வெற்றி பெறுகின்ற கடவுளுடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் என்னுடைய வாழ்க்கையிலே நன்றாக செய்து கொண்டிருந்தால், குற்றங்கள் செய்கின்ற சூழலில் நான் வாழாமல் இருந்தால், பலுகி பெருகி எக்கச்சக்கமாக நல்ல பலனை தருவோம். அப்படி தருகின்ற போது இந்த வாழ்வு நன்றாக அடுத்தவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும். நான் குற்றமே செய்தாலும், தவறான சூழலில் பிறந்தாலும், தோல்விகளை அடைந்தாலும் அங்கேயே இருந்து விட முடியாது. வெற்றி எனும் லட்சியம் நமக்குள்ளே இருந்தால் நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அந்த ஆற்றல் நமக்குள்ளே அபரிமிதமாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஆவல். எனவே நான் விளைச்சல் தருகின்ற விதையா களையா என்பதல்ல, மாறாக நான் எங்கே இருக்கப் போகிறேன் என்ற உணர்விலே நான் என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் கடவுளுடைய ஆசீர்வாதம் பொங்கி பருகும், எக்கச்சக்கமாக நம்மிடம் வந்து சேரும். நாம்.